அறநெறியின் இனிய நண்பர்களே, திங்கட்கிழமையின் இனிய வணக்கங்கள். தினம் ஒரு சிந்தனையில் இன்றைய சிந்தனைக்கு உரிய தலைப்பு அன்பு. நட்பு கொண்டு பழகும் நபரிடம் அன்பு என்பது இயற்கையாக இருக்க வேண்டும். அப்படி அன்பு என்பது எவ்வாறு ஒருவரது நட்பில் செயல்படும் என்பதை பற்றிய நாலடியார் பாடல் ஒன்றை கேட்போம். பெருகுவது போல தோன்றிவை தீப்போல் ஒருபொழுதும் செல்லாதே நந்தும் அருகெல்லாம் சந்தன நீர்ச்சோலைச் சாரம் மலைநாட பந்தம் இல்லாளார் தொடர்பு. நாலடியார். இதன் விளக்கம்: பார்க்கின்ற பக்கங்களிலெல்லாம் சந்தன மரங்கள் வளர்கின்ற சோலைகளையும் சாரலையும் உடைய மலை நாடே மனத்தில் அன்பில்லாதவருடைய நட்பு முதலில் வளர்வது போல காணப்பட்டு வைக்கோலில் பற்றிய நெருப்பைப் போல் சிறிது பொழுதும் நிலைத்திராமல் அழியும். ஆகவே நட்பில் அன்பு வேண்டும். அன்பினால் நட்பு ஆழமடைய வேண்டும். இந்த நாள் இனிமையான நாளாக அமைய மனமார்ந்த நல்வாழ்த்துக்கள் மற்றும் இனிய வணக்கங்கள்.